இந்த ஒரு பேனரை பார்த்துட்டு எல்லாம் கொதிக்கிறாங்க. முழுக்க முழுக்க எடப்பாடி தான் இருக்கிறார். அதுல mgr இல்லை. கட்சிக்காரங்க கொடுத்த விளம்பரத்துல அவர்கள் வைத்த பிளெக்ஸ் போர்டில் நிகழ்ச்சி எடுக்க நடக்கிற இடத்த விட்டுருக்க 100 மீட்டர். அந்த 100 மீட்டருக்கு முன்னாடி வரைக்கும் கட்சிக்காரன் அந்த பாதம் முழுக்க பதாகைகள் வச்சிருக்காங்க. ஒரு இதுல கூட jayalalitha mgr கிடையாது. எடப்பாடி இன்னைக்கு வரைக்கும் அதை மறுக்கல, மறுக்க முடியாது சார். ரொம்ப மறுத்தாங்கன்னா நம்ம வரிக்கு வரி என்ன நடந்து நம்ம சொல்லலாம். நம்ம நோக்கம் அது இல்லை.
Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் SP Lakshmanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அதிமுகவினுடைய மூத்த தலைவர் senkottaiyan நேற்று ஒரு போர்க்குரல் எழுப்புகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் பரபரப்பாயிருக்கு. mgr jayalalitha படமே இல்லாமல் என்ன இவர் படம் வச்சிருக்காருங்கிற மாதிரியான ஒரு கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் இந்த கோபத்தை இப்போதான் வெளிப்படுத்தியிருக்கிறாரா அப்படிங்கிற விமர்சனமும் வருது. இப்போ எப்படி பார்க்குறீங்க? எடப்பாடி வர்சஸ் செங்கோட்டையன்கிற கான்செப்டை ஒரு முறை திமுக அமைச்சர் சொன்னார், ரகுபதியோ யாரோ நினைக்கிறேன், senkottaiyan தலைமையில் வரப்போகுதுங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. திமுக காரங்க தேவையில்லாமல் தூண்டி விடுறாங்கலாம் சொன்னாங்க. இது ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் நீங்கள் தான், இப்போ உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள்னு சொல்ல முடியாது, நீங்களே தான் சொன்னீங்க அந்த ஒரு வீட்டில் 7 அமைச்சர்கள் சந்திப்பு, அதுவும் நீங்கள் தான் சொன்னீங்க.
6 பேர் போய் பார்த்தோம்.
இது எல்லாமே எடப்பாடிக்கு எதிராக இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒரு எதிரான மனநிலையில் இருக்கிறார்கள். குறிப்பாக மேற்கு மண்டலத்தை சேர்ந்தவர்களே, அதான் குறிப்பாக. செல்லூர் ராஜோ ராஜன் செல்லப்பா பேரோ நான் பார்க்கல இதுவரையும். ஸோ மேற்கு மண்டலத்திலேயே ஒரு எதிர்ப்பு அணி வந்து கொண்டிருக்கிறதுங்கிறத நீங்கள் சொன்னீங்க. இடையில திமுக அமைச்சர் இந்த மாதிரிலாம் பல்வேறு விஷயங்கள் வந்துகிட்டு இருந்தது. இப்போ ரொம்ப வெளிப்படையாகவே யாரும் சொல்ல வேண்டியது இல்லைங்கிற மாதிரி அவர்களே செங்கோட்டையனை எதிர்ப்பு குரல் வச்சிருக்காங்க. இது எதனால இந்த புள்ளி வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? எப்படி இது தொடரும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல senkottaiyan எழுப்புனது போர்க்குரல் அல்ல, வழக்கத்துக்கு மாறான ஒரு குரல் அப்படி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அதுதான். அது எடப்பாடிக்கு எதிரானதும் இல்லை. ஏன் எடப்பாடி படத்தை போட்டீங்கன்ற வார்த்தை அவர் வாயிலிருந்து வரல. அம்மா படத்தை ஏன் போடல, தலைவர் படத்தை ஏன் போடலன்னு mgr jayalalitha உடைய பெயர்களை சொல்லி இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் என்று சொல்லப்படுகிற விவசாய சங்க நிர்வாகிகள்கிட்ட அவர் சொல்லியிருக்கிறார். 3 அல்லது 4 நாளுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன்னு சொல்றாரு. அப்போ அது உடனடியாக அது வேலுமணி மூலமாக எடப்பாடி கவனத்துக்கும் போயிருக்கும். அதில் உள்ள யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு senkottaiyan சில்மிஷமே செய்வதாக இருந்தால் கூட அந்த விஷயம் வந்து நியாயமான விஷயம், யாருமே அதை மறுக்க முடியாது, தப்புன்னு சொல்ல முடியாது. சரிதானா? உள்நோக்கத்தோடு senkottaiyan பேசியிருந்தால் கூட அது தவறுன்னு யாருமே சொல்ல முடியாது. அப்ப எடப்பாடி என்ன பண்ணிருக்கணும்னு ஒரு கேள்வி இருக்கு. எடப்பாடி விடுங்க, இந்த நிகழ்ச்சியை முன்னின்று ஏற்பாடு செஞ்ச வேலுமணி என்ன பண்ணிருக்கணும்? அது என்ன பழக்கம்? சரி, விவசாயிகள் ஏற்பாடு பண்ணாங்க, கூப்பிட்டு சொன்னா செய்ய போறாங்க, நீங்க தான் உதவி பண்றீங்க, அதுல ஒன்றும் தப்பும் கிடையாது. விவசாயிகள்ட்ட அவ்வளவு பணம் கிடையாது. இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி நடத்துறதுக்கு விவசாயிகள்னா பணம் கிடையாது. எந்த விவசாய சங்கமும் அப்படியே பணத்துல எல்லாம் கொளிக்கல. ஸ்டாலினுக்கு ஒரு பாராட்டு விழானா லோக்கல் நம்ம இதே கோயம்புத்தூர்ல இதே பிரச்சனைக்கு இதே விஷயத்துக்கு ஸ்டாலினுக்கு ஒரு பாராட்டு விழானா செந்தில் பாலாஜி தான் செலவு பண்ணுவார், பொறுப்பு அமைச்சர். இதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லையே. ஸோ வேலுமணி தான் செலவு பண்ணியிருப்பார், ஏற்பாடுல பார்க்குறார். அவருக்கு தோண வேணாமா இந்த திட்டத்துக்கு முதல் முறையா நிதி ஒதுக்குனது அம்மா தான், அம்மா படம் இருக்கிறதுல தப்பு இல்லைன்னு.
mgr படத்தை கூட விடுங்க, ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன். குறைஞ்ச போய் jayalalitha படம் இருந்தா senkottaiyan உடைய பேச்சு நேற்று எடுபட்டு இருக்குமா? இந்த விவாதம் நடந்திருக்குமா? அப்ப அவருக்கும் தோணலை. முதல் நாள் எடப்பாடி நாளைக்கு வராரு, மாட்டு வண்டியில உட்காந்து வரப்போறாரு, அந்த மாட்டு வண்டி எப்படி இருக்கணும், அதுல என்ன பட்டு துணி விரிக்கணுன்ற வரைக்கும் போய் ஆய்வு பண்றாங்க. முதல் நாள் போய் மேடையில jayalalitha படம் இருக்கணும்னு ஒரு துளி ஒரு செகண்ட் யோசிக்க வேணாமா? அவருக்கும் தோணலை, எடப்பாடிக்கும் தோணலை. சரி, ஒரு வாதத்துக்காக அது விவசாயிகள் சங்கம் நடத்துற கூட்டம்ன்றீங்க. அந்த நிகழ்ச்சி மேடை நெருங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் கட்சிக்காரங்க கொடி கட்டியிருக்கு, கட்சிக்காரங்க கொடுத்த விளம்பரம் இருக்கு. எங்கேயாவது jayalalitha படம் இருக்கான்னு பாருங்க, mgr படம் இருக்கான்னு பாருங்க. முழுக்க முழுக்க எடப்பாடி தான். தப்பு கிடையாது. நீங்க அவர் இன்னைக்கு தான் கட்சியுடைய தலைமை பொறுப்புல இருக்கிறார். ஒரு ஸ்டாம்ப் சைஸ் கூட கொட்டி தள்ள மாட்டேங்க. இன்னைக்கு பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் முரசொலியில ஸ்டாம்புக்கு போயிட்டாங்கல்ல, அந்த அளவு கூட வைக்கல. மனசுல இருந்தாதான் அது வருங்கிற ஒரு சரியான விஷயத்தை senkottaiyan கையில் எடுத்தார். அது வந்து போர்க்குரலின் முதல் தொடக்கமா, அது போர்க்குரலா மாறுறதுக்கான ஒரு ஆரம்ப புள்ளியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் கையில் எடுத்த விஷயம் யாராலும் தவறு என்று சொல்ல முடியாத ஒரு விஷயம்தான். ஏன் இப்ப எடுத்தாருன்னா, ஏன்னா பொதுவா ஒரு நிகழ்ச்சிக்கு போகலைன்னா எனக்கு வேலை இருந்ததுங்க நான் போகலைங்களா, இல்லாட்டி பத்திரிகையாளர் சந்திப்பதை தவிர்த்துட்டு போனவர் தான் அவர். எந்த காலகட்டத்திலையும் தன்னை விட ஜூனியரான எடப்பாடியின் தலைமையின் கீழே ஒரு அமைச்சராக இருந்த போது கூட அவரை மீறி அவர் எதுவுமே சொல்லல. அதெல்லாம் முதலமைச்சர் முடிவு செய்வார் பாரு. பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தம் ஏதாவது வந்ததுன்னா முதலமைச்சர் முடிவு செய்வார். 10ஆம் வகுப்பு ரிசல்ட் எப்போ முதலமைச்சரோடு கலந்து பேசி அறிவிக்கப்படும். இப்படிதான் அந்த மரியாதையை கொடுத்துக்கிட்டே இருந்தார். கட்சி விஷயங்களை கூட ஓபிஎஸ் சேர்ப்பீங்களா, சசிகலாவை சேர்ப்பீங்களா, அது என்ன அதெல்லாம் கட்சி தலைமை முடிவெடுக்குன்னு சொல்லிட்டு தான் போயிருந்திருக்காரே தவிர, அவங்க என்ன நான் இது நினைக்கிறேன்னு தன்னுடைய சொந்த கருத்தாக கூட செல்லூர் ராஜு மாதிரியோ உதயகுமார் மாதிரியோ ஜெயக்குமார் மாதிரியோ அவர் சொன்னதே கிடையாது. இவர்கள் அத்தனை பேரை விட அவர் தகுதி படைத்தவர். ஆனாலும் தன் கருத்துன்னு அவர் எதையுமே சொல்லல.
இல்லை, எடப்பாடியினுடைய குருநாதன் அவர் தானே சொல்றாரு.
அப்படிப்பட்ட senkottaiyan நேற்று பொதுவெளியில இவ்வளவு வெளிப்படையா பத்திரிக்கை யாரு கேட்டாலும் ஆமா நான் இதுக்கு தான் போகலன்னு சொல்றாருன்னா, இப்ப எதையோ ஒண்ணு சொல்ல வராருன்னு ஒண்ணு இருக்கு. அப்பதான் நீங்க ஆரம்பிச்ச அந்த விஷயம், இந்த கட்சி நல்லா இருக்கணும், 2026ல நம்ம மீண்டும் ஆட்சியை பிடிக்கணும், அந்த ஆட்சிக்கு நீங்க தான் முதலமைச்சர்னு சொல்றதுக்கு தான் அந்த 6 பேர் போனாங்க. அவர்கள் போனதும் போர்க்குரல் எழுப்ப அல்ல. முதல்ல அதை நான் திரும்ப திரும்ப தெளிவுபடுத்துறேன். சண்டை போடுறதுக்கு போகல அண்ணன், நீங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர். பட் நீங்க ஜெயிக்கணும்னா கட்சி பலமா இருக்கணும். சவுத்துல டெல்டால கட்சி இல்லாம போயிடுச்சு அப்படின்னு தான் சில உண்மைகளை புரிய வைக்க போனாங்க. அந்த இடத்தில் ஏற்க மறுத்த எடப்பாடி ஒரு கட்டத்துல 2 மாசம் அமைதியா இருந்துட்டு இந்த 6 பேர் 6 பேர் விவாதங்கள் கேள்விகள் வரும்போது ஒரு கட்டத்துல பஸ்ட் ஆகி தலைமை கழகத்துல வச்சு அப்படி ஒரு சந்திப்பே நடக்கல, அது பொய்ன்னு சொன்னார். அப்போ தங்கள் கருத்தை ஏத்துக்காது மட்டும் இல்ல, ஒரு நல்ல நோக்கத்துக்காக கட்சி வளர்ச்சிக்காக போய் நம்ம சொல்ற சில கருத்துக்களை அந்த கூட்டத்தையே ஒரு பொய்ன்னு சொல்றாங்கன்னா இவர் இந்த ஜென்மத்துல திருந்த மாட்டார்னு அந்த 6 பேருக்குள்ள ஒரு உணர்வு வந்திருக்கலாம். எங்களையே கூட்டிட்டு போனேன்னு பல முன்னாள் அமைச்சர்களும் டிஸ்கஷன்ல தான் இருந்தாங்க. அப்போ எடப்பாடி ஏன் இப்படி இருக்கிறாருன்ற ஒரு அந்த ஆதங்கம் எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிடல.
அதை நீங்க தான் பிரேக்கிங் பண்ணீங்க முதல்ல.
அடுத்த 15 நாள் senkottaiyan வெளிப்படையாக போட்டு உடைச்சார். ஆமாம் சந்தித்தோம்னாரு. எடப்பாடி இன்னைக்கு வரைக்கும் அதை மறுக்கல. மறுக்க முடியாது சார். ரொம்ப மறுத்தாங்கன்னா நம்ம வரிக்கு வரி என்ன நடந்தது நம்ம சொல்லலாம். நம்ம நோக்கம் அது இல்லை. கட்சி நல்லதுக்காக கட்சி ஒன்னாகணும்னு போய் 6 பேர் போய் பார்த்தாங்கன்னு தான் வெளியில கொண்டு வர்றோம்.
அப்ப senkottaiyan அப்படி சொன்ன பிறகு எடப்பாடி இதை மறுக்கவே இல்லை. அதுவே ஒரு senkottaiyanுக்கு நாம ஒரு சீனியர், அவருடைய இடதும் வலதுமா இருந்த தங்கமணி வேலுமணியும் கூடவே போறாங்க, அவங்களும் போய் சொல்றாங்களா? அப்போ இதெல்லாம் என்ன சொன்னாலும் ஏற்க மறுக்கிறார். இதே தான் குருமூர்த்தி துக்ளக்குள்ளால பேசினார். அவர் நல்லதுக்காக சொன்னாலும் கேட்க மாட்டாரு, அவரும் நல்ல கணக்கு போட மாட்டாரு, தப்பு தப்பா கணக்கு போடுறாரு, அரசியல் விஷயங்களை சொன்னா புரிஞ்சுக்க மாட்டாரு, ஒரு தலைவனுக்குரிய பண்பு இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற போதே senkottaiyan தன் இயல்புக்கு மாறா இப்படி சொல்றதை பார்த்தா ஏதோ நடக்கிறதுக்கான தொடக்க புள்ளியோன்னு எனக்கு தோணுது. என்னன்னா, ஒன்றுபட்ட அதிமுகங்கிறதா இப்ப பிஜேபியுடைய நோக்கமா இருக்கு. அதுல அவங்க சுயநலமும் கலந்துருக்கு. ஒரு காலத்துல தர்ம யுத்தத்தை நடத்த சொல்லி தூண்டி விட்டு கட்சியை பிளவுபடுத்தின பிஜேபி, பிறகு ஒரு கட்டத்துல அந்த திருப்பி ஓரளவு இணைத்த பிஜேபி.
பண்ணது.
ஏன்னா அப்பயும் சசிகலாவை தினகரனை ஒதுக்கி தான் வைக்கணும்னு மைண்ட்ல இருந்தாங்க. அதை பண்ணின பிஜேபி, அந்த ஆட்சி முடிகிற தருவாயில இல்ல இல்ல சசிகலா தினகரனை சேர்த்துக்குங்கன்னு சொன்ன பிஜேபி, இப்படி jayalalitha மறைவுக்கு பிறகு அதிமுகவுடைய உள் விவகாரங்களில் ஒரு எல்லை தாண்டி தலையிட்ட பிஜேபி இன்னைக்கு எதுக்காக திரைக்கு பின்னால் இருந்து தலையிடுறாங்கன்னா அதிமுக பலப்படணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா வெவ்வேறு சில்மிஷங்கள் முயற்சிகள் பண்ணி பார்த்தாங்க. அதிமுக ஓட்டு வங்கி நம்ம பக்கம் இழுத்தரலாமா, அதிமுக உடைச்சா சரி வருமா, என்ன பண்ணியும் வேல் யாத்திரை நடத்தியும் கூட தமிழ்நாட்டுல பிஜேபி வளரலைங்கிற உண்மையை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ ஒரு வளரணும், வளர்ற நோக்கி அந்த இடத்த வர்ற வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாங்கிற போதுதான் அப்ப திமுகவை எதிர்க்கணும்னா அதிமுக வலுவா இருக்கணுங்கிற அந்த யதார்த்தத்துக்கு திரும்ப வந்து நிக்கிறாங்க. இதை ஏற்க மறுக்கிற எடப்பாடிக்கு ஒரு அரசியல் பாடம் புகட்டணும்னு அவங்க திட்டமிடுவதா நமக்கு தகவல் வருது. ஆம் ட்விஸ்டிங்கிறது எப்படி வேணாலும் இருக்கலாம். ஓவர் ஃபோனு, அது பொலைட்டா பேசலாம், மிரட்டலாம், லாங்குவேஜ் எத்தனையோ இருக்கு. அது இந்த இப்போது இருக்கிற பிஜேபிக்கு பல முகங்கள் இருக்கு, பல மொழிகள் இருக்கு. இப்போ மாசிவ் ரைடு ஒன்று நடந்துச்ச எடப்பாடி சம்பந்தி வீட்டில் அல்லது நெருங்கிய உறவினர் வீட்டில், அதை சாதாரணமாக கடந்து போக முடியாது. இன்னைக்கு அது உயிரோட்டமா இருக்கு அந்த வழக்கு. எந்த நேரத்திலும் எவரையும் சேர்க்கலாம், சரிதானா? அப்போ ரெட்டைலை வழக்கு சும்மா கடந்ததை எடுத்து இன்னைக்கு இவ்வளவு இதாக விவாதிக்கிறாங்க. அதிமுககாரங்களுக்கே அதிர்ச்சி தான். இது இவ்வளவு இன்னும் இவ்வளவு உயிரோட்டமா இருக்குதா? அதான் என்னவா பொதுக்குழு கூட்டினாரு, ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு, தேர்தல் ஆணையம் எல்லாம் சொல்லி இவர் தான் பொதுச்செயலாளர்னாங்க, ரெட்டலை அவருக்கு தான் கொடுக்குறோம்னாங்க, திரும்ப விவாத பொருளாகுதே அப்படின்னு அங்கங்க நடக்கிற சில புள்ளிகளை நினைச்சு பார்த்தால், இயல்பை மீறி senkottaiyan வெளியே வந்ததை பார்த்தா ஏதோ நடக்கிறதுக்கான ஆரம்பம்னு தெரியுது.
ஆமா, இவர் கையில தான் கட்சி இருக்குன்னாச்சு.
வரும் வாரங்கள்ல அதிமுகவை மையப்படுத்தி அரசியல்ல சில திருப்பங்கள், ஆச்சரியங்கள் நடந்தால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன்.
அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு.
காதுக்கு வருது இல்ல, நம்ம என்ன மீன் மார்க்கெட்ல போய் நின்று கேட்கிறோம், நம்மளும் சில சில பல இடங்கள்ல காது வைப்போம்ல, பேசுவோம்ல. அப்படி கிடைக்கிற தகவல்கள் அப்படிதான் சொல்லுது. எடப்பாடி இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ள தவறினால் அவர் புரிய வைக்கப்படுவார் அல்லது நகர்த்தப்படுவார்னு ஒரு வார்த்தை வருது. அதுக்கு அர்த்தம் என்னன்னு நமக்கு தெரியல.
இப்ப senkottaiyan பொதுச் செயலாளர் எடப்பாடி இடத்துக்கு senkottaiyan வருவாரு அல்லது வருவதற்கான முயற்சி நடைபெறுதுன்னு எடுத்துக்கலாமா?
அந்த முயற்சி பிஜேபி எடுக்கலாம், அவங்க எப்படி அதை செயல்படுத்த போறாங்கன்றதுல எனக்கு சில கேள்விகள் இருக்கு. பட் எந்த சாகசத்தையும் செய்ய துணிஞ்சவங்க தான் அவங்க.
ஆனா பிஜேபி கிட்ட ஒரு ஆசை இருக்கு.
விதிகளை சேர்ப்பாங்க, விதிகளை எடுத்து வைப்பாங்க. எதுக்காக எடுத்து வச்சோன்னு சொல்ல மாட்டாங்க, எதுக்காக திரும்ப சேர்த்தோன்னு சொல்ல மாட்டாங்க. தேர்தல் ஆணையத்தை வச்சு அத்தனை சித்து விளையாட்டுகள் நடத்தினவங்க தான் பிஜேபி. இதே எடப்பாடியினுடைய மகிழ்வுக்காக தினகரனை பிடிச்சி உள்ள போட்டாங்கல்ல, சசிகலாவை பிடிச்சி வராத தீர்ப்பை 3 நாள் 4 நாள்ல வர வச்சு முதலமைச்சரா பதவியேற்க போறான்னு அறிவிச்ச பிறகு தீர்ப்பு வர வச்சு ஜெயிலுக்கு தள்ளினவங்க தானே பிஜேபி. அதெல்லாம் நினைச்சு பார்த்தா எதுவும் சாத்தியம்தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் எது நடந்தாலும் அது அதிமுகவுக்கு நல்லதா முடிஞ்சா சந்தோஷப்படுவேன் நான். அந்த அந்த இயக்கம் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம்.
ஒரு திராவிட கட்சி இருக்கணும் தமிழ்நாடு. தமிழ்நாடுனா திமுக திமுக
அது எடப்பாடியே தலைமையா இருக்கட்டும், அவரே முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கட்டும், அவரே பொதுச்செயலாளராக இருக்கட்டும்ங்கிற நம்ம உள் விவகாரக்குள்ள அதுக்கு மேல போகல. அந்த இயக்கம் வலுவோட இருக்கணும். திமுக எதிர்க்கணும்னா அதிமுக தான், அதிமுக எதிர்க்கணும்னா திமுக தாங்கிற இந்த அரசியல் தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது.
அதான் பல வளர்ச்சி திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொடுத்துச்சு.
பார்க்கிறோம். ஆமா, ஊழலும் லஞ்ச லாவண்யங்கள் திளைக்கிற ஆட்சி தான் ரெண்டு ஆட்சியும். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க அல்ல.
வட இந்தியாவில் இதோட பல மடங்கு இருக்கு. இப்போ உங்க பாஜக ஆட்சி செய்யற மாநிலங்கள் இதோட 100 மடங்கு 1000 மடங்குல இருக்கு.
அதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டை, இதையெல்லாம் தாண்டி இந்த தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு எடுத்துட்டு போறாங்கிறனால ரெண்டு பேரும் வேணுங்கிறோம். மற்றபடி இப்படி அப்பழுக்கற்ற ஆட்சியெல்லாம் யாரும் நடத்தல. இந்த ஆட்சியிலும் ஊழல் நடக்குது, லஞ்சம் இருக்குது, எல்லாம் இருக்கு. அதை தாண்டி தமிழ்நாடு தலைநிமிர சொல்ற அளவுக்கு, நான் தமிழ்நாட்டுல இருந்து வர்றேன்னு சொல்லி பெருமைப்படுற அளவுக்கான பல விஷயங்கள் இங்க இருக்கு. அது மற்ற மாநிலங்களுக்கு போய் வந்தாதான் தெரியும்.
இல்லை, இப்ப senkottaiyan உடைய இந்த குரலுக்கு பின்னால் சசிகலா இருக்கிறார், சசிகலா தனது விளையாட்டை ஆரம்பித்திருக்கிறாருங்கிற மாதிரியான ஒரு அரசியல் பார்வை வருது.
அப்படி எனக்கு தெரியல. சசிகலா இந்த மாதிரியான அரசியலெல்லாம் 2 வருஷம் முன்னாடி செய்ய ஆரம்பிச்சிருந்தா அரசியலே வேற மாதிரி போயிருக்கும். அவர் அதை செய்ய மறுக்கிறார். அல்லது அவருடைய இயல்பு என்னன்னு புரிஞ்சுக்க கூட தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னும் அந்த வாய்ப்பு அவரை காமிக்கவே இல்லை. சிறையிலிருந்து வெளியில வந்து அவர் ஆக்டிவ் அரசியலே பண்ணலையே. பொறுத்திருந்து பாருங்க, பொறுத்திருந்து பாருங்கன்னா என்ன பார்த்து 2 தேர்தலே போயிடுச்சே. 21 சட்டமன்ற தேர்தலும் போச்சு, 24 நாடாளுமன்ற தேர்தலும் போயிடுச்சு. இன்னமும் ஒரு வெளியில வர மாட்டாரு.
சட்டமன்ற தேர்தல் இனிமே தானே 2026.
அதிமுக இருக்கட்டும் சார், நீங்க காய் நகர்த்தல்ங்கிறது ஏதோ நோட்டிபிகேஷன் வந்த பிறகு நகர்த்துவிய, அதுக்குள்ள கொஞ்சம் தள்ளி நில்லுமாம்பானுங்க. சரிதானா? எவ்வளவு இதெல்லாம் நம்ம சொல்லி தரணும்னு அவசியம் இல்லை. அவங்க அரண்மனை வாசியா இருந்து எல்லா ராஜ ரகசியங்கள் காய் நகர்த்தல் எல்லாம் பார்த்தவங்க. அப்படிப்பட்ட சசிகலா இப்ப காட்டுற அந்த வேகம் குறைவான செயல் ஆச்சரியத்தை தருதுன்ற அந்த அடிப்படையில.
இல்லை, ஒரு நிழல் அரசாங்கம்ங்கிறது அவங்களுக்கு ஏற்கனவே பழக்கப்பட்ட ஒண்ணு. நேரடியாக முகம் காட்டுவது என்பது அவர் கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு கால ஆட்சியை ஒரு நிழல் அரசாங்கமாக நடத்தி வருங்கிறது உலகத்துல எல்லாருக்கும் தெரியும்.
அப்போ அதிகாரமிக்க
இப்ப senkottaiyan குரல் கொடுக்குறாரு, ஏன் சசிகலா பின்னாடி தாங்க?
இல்ல, அப்போ அதிகாரமிக்க அரசி பக்கத்துல இருந்தார், அவருக்கு பின்னால் சசிகலா இருந்தார்.
ஆமா ஆமா,
அவருக்கு கும்பிடுற போது அந்த கும்பிடு சசிகலாவுக்கும் சேர்த்தாங்கிற அந்த இயல்பான ஒரு உண்மையை நம்ம யாருமே மறுக்க முடியாது.
பல பேரு jayalalitha அம்மையாரையும் பார்க்கல.
இன்னைக்கு அதே சசிகலாவை தேய்ச்சிட்டு போயிட்டானுங்க, காலில் ஏறி மிதிச்சுட்டு போன மாதிரி போனாங்க. அப்ப அதே பொதுக்குழுவை கூட்டி அவரை கட்சிக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி, சரிதானா, பதவியிலிருந்து எடுக்கிறோம்னு போட்டதும் அதே பொதுக்குழு தான். அதன் பிறகு சசிகலா தன்னுடைய அந்த ஆதிக்கத்தை நிலைநிறுத்துற மாதிரியான எந்த காரியத்தையும் செய்யல, செய்ய முடியல.
ஏன்னா அவ்வளவு துரோகங்களை எடப்பாடி தொடங்கி வச்சார். அவருக்கு பயந்துகிட்டு எல்லாரும் அப்படியே அமைதி காக்குறாங்க. இதை உடைச்சு இதை பண்ணிருக்காருன்னு சொல்றதுக்கு சசிகலா என்ன எதுவும் செய்ய அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு நான் சொல்ல, இது வரைக்கும் அவர் தன்னை வெளிப்படுத்திக்கிடலன்னு சொல்றேன். சோ சசிகலா பின்னால் இருக்கிறாங்கிறத என்னால ஏற்க முடியல. அப்படிலாம் அப்படி போய் எடுத்தவங்களுக்கெல்லாம் கைப்பிள்ளை ஆகிற அளவுக்கு ஒரு அரசியல் புரியாதவர் அல்ல senkottaiyan. ஆனால் பிஜேபி இருந்தா நான் ஆச்சரியப்பட மாட்டேன். ஏன்னா சசிகலா மட்டுமே நினைச்சா இதெல்லாம் நடக்காது. இப்ப இருக்கிற சூழல் அவங்க ஏன்னா அவங்க கிட்ட தானே சார் அதிகாரம் இருக்கு.
பாஜக இருக்கதான் வாய்ப்பு.
தேர்தல் ஆணையம் எங்களுக்கு நீதிமன்றத்திற்கு இணையாக இந்த வழக்கை விசாரிக்க அதிகாரம் இருக்கு, இரட்டை இலை தொடர்பான விஷயத்தைன்னு சொல்ற அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? தேர்தல் ஆணையத்திட்ட தானே இருக்கு, சசிகலாட்டியா இருக்கு? நீங்க என்ன கட்சியிலே உறுப்பினர் இல்லைன்னு அவங்க வாதம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிற பிஜேபி அதிமுக நல்லதுக்காக தங்கள் சுயநலத்துக்காக இதை செய்யறாங்களான்னா நான் அதை மறுக்க மாட்டேன்.
எடப்பாடியை ஒதுக்கி வச்சுட்டு ஓபிஎஸ், eps, ஓபிஎஸ், senkottaiyan மாதிரி ஒரு ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கலான்னு கூட நினைக்கலாம் அவங்க.
இல்லை எடப்பாடியை நீக்கிட்டா அது ஒன்றுபட்ட அதிமுக இருக்குன்னு நானும் நம்பல. அது ஒரு கோஷ்டியா தான் போய் முடியும். பட் அது எந்த அளவுக்கு எடப்பாடி அந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிறார் அல்லது அவருக்கு புரிய வைக்கப்படுகிறான்றதை தான் நம்ம காத்திருந்து பார்க்கணும்.
இப்ப செங்கோட்டையனே முன்னிறுத்துறது மூலமாக மேற்கு மண்டலத்தில் அதிமுக இருக்கக்கூடிய வாக்கு அப்படியே தானே இருக்கும். ஏன்னா அதே சமூகம், அதே பகுதி.
அவங்க ஒரு அதிருப்தியில இருக்கிறாங்களே தவிர இன்னும் அந்த கட்சி விட்டுலாம் போகல சார். இப்ப தேவர் சமுதாயமே கூட கடந்த முறை வாக்களிக்காம இருந்தாங்க, இன்னொரு முறை வாக்களிக்க மாட்டாங்க.
தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும் கணிசமா போட்டிருக்காங்க.
அது இல்லை, அந்த ரெண்டு தொகுதி தவிர மற்ற இடங்கள்ல தென்காசியில யாருக்கு போட்டாங்க, ஏன் போட்டாங்க, முக்குலத்தோர் ஏன் திமுகவுக்கு போட்டாங்க, அப்படி பல விஷயம் சொல்லலாம். நீங்க தஞ்சாவூர்ல எப்படி திமுக ஜெயிக்குது, கள்ளர்களும் கணிசமாக இருக்கிற ஒரு இடத்துல. ஸோ முக்குலத்தோர் இந்த முறை திமுகவுக்கு, முக்குலத்தோர் கணிசமா இப்ப திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க.
இல்ல அவங்க மேக்சிமம் டிடிவி ஃபேவரா தானே இருப்பாங்க.
இன்னொரு தேர்தலில் ஓட்டு தான் போடுவாங்க. அடுத்த தேர்தல் வரைக்கும் அப்படி இருக்க மாட்டாங்க, கட்சியை விட்டே போயிடுவாங்க. இந்த ஆபத்தை உணர எடப்பாடி மறுக்கிறாருங்கிறதான் இரண்டாம் கட்டத்துல இருக்கிற அந்த உள்ள கிடக்கை. பட் தனித்தனியா வெளியே சொல்ல பயப்படுறாங்க. ஸோ அவர்களுக்கு ஒரு உருவம் தந்து அவர்களுக்கு ஒரு தைரியம் கொடுக்குற அந்த ஒரு மாரல் சப்போர்ட்டை பிஜேபி இப்ப பண்ணுதோன்னு நான் நினைக்கிறேன். அப்படி பண்ணால் தவறல்ல, அவர்கள் கடந்த காலத்தில் செய்த அந்த தவறுகளுக்கு ஒரு பரிகாரமா இருக்கும்னு நான் எடுத்தேன்.
senkottaiyan தலைமைங்கிறப்ப முக்குலத்தோர்ட்ட ஒரு நம்பிக்கை வரும். eps தான் நமக்கு எதிரானவருங்கிற ஒரு என்ன 1 year 10%
பொதுவா செங்கோட்டையில நான் உடனே தலைமையை மாத்துறதை பத்தி ரொம்ப சீரியஸா டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். நீங்க கேட்டதுனால சொல்றேன், senkottaiyan மேல இன்னைக்கும் அடிமட்ட அதிமுக தொண்டர்கள்ட்ட இருந்து சீனியர்கள் வரைக்கும் ஒரு மரியாதை இருக்கு அப்படின்றது மரியாதை இருக்குல்ல.
மரியாதை இருக்கு. mgr காலத்து ஆளு அப்படின்னு
அவரும் ஒண்ணு எந்த காலகட்டத்திலையும் அந்த கட்சி கட்டுப்பாட்டை மீறி ஒரு விஷயமும் நடந்துட்டு இல்லை. நேற்று அவர் நடந்துக்கிட்டது கூட கட்சி கட்டுப்பாட்டை மீறின விஷயமே கிடையாது.
இல்ல அவங்க
அவருடைய இயல்புக்கு மாறானதுன்னு சொல்லலாம். கட்டுப்பாட்டை மீறலையே.
இல்ல உங்களை போன்ற மூத்த பத்திரிகையாளர்கள் தெரியும். அந்த ஒரே ஒரு சம்பவம் தான் அவர் லைஃப்ல ஒரு இது. jayalalitha அம்மையாரை சந்தித்து அவர் மனைவியே கொடுத்த அந்த குற்றச்சாட்டுல தான் அவர்
இல்ல, அது உள்கட்சி விவகாரம், குடும்ப விவகாரம். நான் சொல்றது இல்ல, கட்சி கட்டுப்பாட்டை மீறி என்னைக்காவது நடந்திருக்காரா?
அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஆஃப் ஆனாருன்னு சொல்லுவாங்க.
அது குடும்ப விவகாரம், அதை நம்ம விவாதிக்க வேண்டாம்.
இது கட்சி கட்டுப்பாட்டுல வராது.
அதுவும் கட்சி கட்டுப்பாட்டை மீறினதுக்காக நடவடிக்கை எடுக்கல. சொந்த மனைவியே போய் சொன்ன புகார் குடும்ப விவகாரத்துக்காக, குடும்ப விவகாரத்துக்காக.
சிஎம் நடவடிக்கை எடுத்தாங்கல்ல,
அப்படி வாங்க, நீங்க எதுக்காக அப்படின்னா கட்சி வீட்டுல நீக்கிருப்பாங்க, சரிதானா?
இருந்தாலும் கோவப்பட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல.
இல்ல அதுக்கப்புறம் சீட்டை கொடுத்துருக்க மாட்டாங்க, அமைச்சர் பதவி விட்டு நீக்கினார்.
சீட்டை கொடுத்துருக்க மாட்டார்ல. 2016 சீட்டு கொடுக்குறார், ஜெயிக்கிறார், அமைச்சராக்கல இல்லையா? ஸோ அது எல்லாருடைய இயல்பு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எந்த இப்ப நேற்று சொன்ன விஷயத்துலையும் கூட senkottaiyan கட்சி கட்டுப்பாட்டை மீறி எதுவும் செய்யல, எதுவும் பேசல. அதனாலதான் இவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அவரை அது பாம்புன்னு தாண்டவும் முடியல, பழுதுன்னு மிதிக்கவும் முடியலன்னு கிராமத்துல சொல்ற மாதிரி இவர் என்ன செய்யறதுன்னு ஒரு குழப்ப நிலையில இருக்கிறாங்க. கடுமையா விமர்சிக்க முடியல. சீனியர், அவர் எடுத்த விஷயம் நியாயமான விஷயம். நீங்க பல பேர் வெளியில பேட்டி கொடுக்கலன்னா கூட உள்ளூர அண்ணன் சொல்றது நியாயம் தானே, அவருக்கா தோண வேணாமா? இந்த ஒரு பேனரை பார்த்துட்டு எல்லாம் கொதிக்கிறாங்க. முழுக்க முழுக்க எடப்பாடி தான் இருக்கிறாரு. அதுல mgr இல்லை. கட்சிக்காரங்க கொடுத்த விளம்பரத்துல அவர்கள் வைத்த பிளெக்ஸ் போர்டுல நிகழ்ச்சி எடுக்க நடக்கிற இடத்த விட்டுருக்க 100 மீட்டர். அந்த 100 மீட்டருக்கு முன்னாடி வரைக்கும் கட்சிக்காரன் அந்த பாதம் முழுக்க பதாகைகள் வச்சிருக்காங்க. ஒரு இதுல கூட jayalalitha mgr கிடையாது.
எடப்பாடி நாலேஜ் இல்லாம நடந்துருச்சா?
இல்ல, அவர் நாலேஜ் இல்லாம நடக்கட்டும். அந்த வழியில கார்ல போறாரு, ஏப்பா என்ன பையன் முழுக்க முழுக்க என்ன அம்மா படங்கியான்னு அவர் கேட்கணும்ல. அதெல்லாம் இயல்பா
அதான் கேக்குறேன். அது இது ஒரு பேக் ஃபயர் ஆகுது கூட தெரியலையா அவருக்கு?
மனசுல இருந்து வரணும். அது இப்ப இந்த விவகாரத்துக்கு பிறகு அவர் கொஞ்சம் மாத்திக்கிறாரா இல்ல இன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டா கொடுக்குறாரான்னு பார்ப்போம்.
இல்ல, அவர் மனசுல இல்லைன்னா கூட ஒரு சுயநலத்துக்காக வேண்டி, ஐயோ என்ன அம்மா படம் போடாம ஏன் படம் போட்டிருக்கீங்க, பிரச்சனையாயிரும்.
அவரு போடல, கட்சிக்காரங்களுக்கு அந்த ஒரு மாவட்ட செயலாளர் அந்த ஒரு பிளெக்ஸ் அடிச்சிருக்கிறாரு. அவர் மாவட்ட செயலாளர் அடையாளம் காட்டினது யாருன்னு அவர் ஒன்றிய செயலரா இருக்கும்போது யார் ஒன்றிய செயலரா போட்டான்னு அவர் மனசாட்சி பதில் சொல்லல. அம்மா தானே நம்மளை ஆக்கிட்டாங்கன்னு, அம்மா தானே கையெழுத்து போட்டாங்கன்னு அந்த நன்றி வந்து அவர் போட்டிருப்பார்ல. அப்ப jayalalitha படத்தை போடாதீங்க அப்படின்னு நிச்சயமா எடப்பாடி சொல்லியிருக்க மாட்டார், நிச்சயமா சொல்லியிருக்க மாட்டார்.
அதான் கேட்கிறேன் நான்.
ஆனா போடலைன்னு தெரிஞ்ச பிறகு போடுங்கப்பான்னு வார்த்தை சொல்லியிருக்கணும் தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். அந்த உணர்வாளர்கள் எதிர்பார்க்கிறாங்க. அதுல நியாயம் இருக்கிறனாலதான் நம்மை போன்றவர்கள் அதை என்டார்ஸ் பண்றோம். நீங்க அம்மா இருந்த இடத்துக்கு இந்த பதவியே அம்மா போட்ட பிச்சை, நீங்க சசிகலாவை சொல்ல மாட்டாரு, சொல்ல வேண்டாம். சரி, jayalalitha போட்ட பிச்சை தானே உங்க லாங்குவேஜ் படி, அவங்களுக்கு நன்றி எப்படி காட்ட முடியும் நீங்க? அதுதான் இப்ப பேசு பொருளா இருக்கு, அர்த்தம் உள்ளதாகவும் மாறி இருக்குது.
இப்ப ஒன்றுபட்ட அதிமுகன்னு ஒரு கான்செப்ட் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனை இல்லாம 2026 அந்த பழைய அதிமுக ஓட்டர்ஸை, அந்த மைனாரிட்டி ஓட்டு பிஜேபி இல்லாம, பிஜேபியோட கூட்டணி இல்லாம மறைமுகமா
சார் பிஜேபியவே நீங்க மறந்துருங்க சார். பிஜேபி ஒரு பொருட்டே இல்லை. நான் சொல்லணும், இப்ப அவங்க கட்சியை ஒன்றுபடுத்துறேன் நாங்க ஒண்ணுனா ஒன்னாயிட்டீங்கன்னா எங்களுக்கு அசம்பிளியில 50 சீட்டு கொடுக்கலாம் கேட்கற ஆசை இருக்கலாம். நீங்க வலுவா இருந்துட்டீங்கன்னா எவரையும் புறம் தள்ளுகிற அந்த ஆற்றல் உங்களுக்கு இயல்பா வந்துடும். பிளஸ் அது சீக்கிரம் நடந்தாதான் தொண்டர்களை நீங்க தயார்படுத்த முடியும். அயற்சியில, சோர்வுல, ஒரு என்ன சொல்ற ஒரு வேதனையில அவன் பாட்டு கம்முன்னு இருக்கிறான், துவண்டு போயிருக்கிறான். அவனை உற்சாகப்படுத்துறதுக்கு ஒரு 6 மாசம் 7 மாசம் வேணும். அப்ப எவ்வளவு சீக்கிரம் முடியாத நடக்கணும். தேர்தல் நெருக்கட்டத்துல பாத்துக்கலாம்னு சொன்னீங்கன்னா அப்புறம் டைம் இல்லை, இணைஞ்சும் பிரயோஜனம் இல்லாம போயிடும்.
இல்ல இணைஞ்சா கிடைக்குமாங்கிறேன். பழைய இழந்த தலித்து ஓட்டுகள், முஸ்லிம்ஸ் ஓட்டு.
இல்ல அதுக்குதான் அந்த டைமுக்குள்ள முடிஞ்சா ஒரு உற்சாகமா எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் போங்கப்பா, பிரச்சாரத்தை பண்ணுவோம், ஒரு வளம் வருவோம், மக்கள் பிரச்சனை கையில் எடுப்போம், திமுக செய்யற தவறுகளை மக்கள்கிட்ட போய் சொல்லுவோம்னு இறங்குனா ADMK அவ்வளவு பலவீனப்பட்டு போயிடல. கட்சி ரீதியா நான் சொல்றேன், வாக்கு வங்கி இழந்திருக்கலாம், கட்சி கட்டமைப்பு அப்படியே தான் இருக்கு.
அவர்கள் துவண்டு போயிருக்கிறாங்கன்றதுதான் உண்மை. அதை ரொம்ப சுலபமா அதை உயிரோட்டமா கொண்டு வர்றதுக்கான நபர்கள் இன்னைக்கும் admk இருக்கிறாங்க, admk விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிறாங்க.
ரொம்ப நுட்பமா, குறிப்பாக இந்த திராவிட கட்சிகளுடைய அரசியல் குறித்து தொடர்ச்சியா எழுதியும் பேசியும் வந்த ஒரு பத்திரிகையாளர், ஒரு அரசியல் பகுப்பாய்வாளர்ங்கிற முறையில நுட்பமா இதை எப்படி அணுகணும், எப்படி செல்லுங்கிற விஷயங்களை விரிவா எடுத்து வச்சிருக்கீங்க. ஒரு மூத்த பத்திரிகையாளராகவும் ஒரு தேர்தல் பகுப்பாய்வாளராகவும் ரொம்ப விரிவான மக்களுக்கு எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.
நன்றி.